அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ALP ஜோதிடர் மற்றும் பயிற்சியாளர் RAJ ARULANANTAM. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது, சில நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்னென்னா, சார் ஒவ்வொரு நாளும் ஒரு சில நிகழ்வுகளை நம்ம பண்ணுறோம், அதில் ஒரு குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறத நான் தேர்ந்தெடுக்கலாமா, அந்த நேரத்தில் சில செயல்களை செய்து தான் நான் வெற்றி அடைய முடியுமா அப்படிங்கிற கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இதை பாரம்பரியமாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளினுடைய ஆரம்பத்தில் அந்த நாளுடைய ஹோரை அப்படிங்கிறது ஆரம்பமாகும். ஒருவருடைய ஜாதக பிரகாரம் அவருடைய ALP லக்னத்துக்கு ஏற்றவாறு தசாபுத்திகள் செயல்படும். தசாபுத்திக்கு ஏற்றவாறு தான் அவருடைய அன்றாட நிகழ்வுகள், அவருடைய வருமானம் சார்ந்த விஷயங்கள், வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள், அவருடைய சமூக தொடர்பு சார்ந்த விஷயங்கள், அவருடைய முயற்சிகள், அவருடைய எண்ணங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கு இயங்கக்கூடிய அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தினுடைய அடிப்படையில் முடிவு பண்ணிக்கலாம், ஒவ்வொரு நபருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அடிப்படையில். பொதுவாக ஒரு லக்னங்கள்லாம் செயல்படுது அப்படின்னு சொன்னால் ஓரையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத குறித்து தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஓரைகள் அப்படிங்கிறது நீங்கள் பஞ்சாங்கத்தில் பார்க்கலாம், கேலண்டர்களை பார்க்க முடியும். ஒரு நாளும் எந்த நாளாக அமைகிறதோ அந்த நாளுடைய தொடக்கத்தில் அந்த ஹோரை வந்து ஸ்டார்ட் ஆகும். இப்போ உதாரணமாக இப்போ இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆரம்பத்தில் சூரிய உதயத்திலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு மணி நேரமும் அந்த கிரகங்கள் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு மணி நேரத்தையும் இயக்கும். இப்போ உதாரணமாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் 6லிருந்து 7 மணி வரை செவ்வாயுடைய ஓரைகள் ஆரம்பமாகும். செவ்வாய் ஓரை முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் சூரிய உரை ஆரம்பமாகும். இந்த சூரிய உரை முடிஞ்சு அப்படின்னு சொன்னால் சுக்கிரனுடைய ஓரை ஆரம்பமாகும். இப்படி தொடர்ச்சியாக இந்த ஓரைகள் வந்து பார்த்திங்கன்னா கேலண்டரில் பார்க்க முடியும், அது பஞ்சாங்கத்தில் பார்க்க முடியும். அல்லது நம்மளுடைய ALP சாஃப்ட்வேர்லேயே நீங்கள் ஃப்ரீ சாஃப்ட்வேர் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அதில் பஞ்சாங்கம் அப்படிங்கிற இடத்துல வந்து இந்த ஓரை அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். ஸோ இந்த ஓரைகளை நீங்கள் பயன்படுத்தலாம். இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு ALP லக்னம் செல்லக்கூடிய ஜாதகர்களும் அதிலும் குறிப்பாக நட்சத்திர புள்ளிகள் செயல்படும் போதும் அவர்களுக்கு இன்னும் தனிப்பட்ட முறையில் சில ஓரைகளை நம்ம பயன்படுத்தலாம் அல்லது பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பரிந்துரை கொள்ள முடியும். இது எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு சொன்னால், இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகர் வந்து ALP லக்னம் மேச லக்னம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் அவர் பயன்படுத்தக்கூடாத நாட்கள் அல்லது அந்த பயன்படுத்தக்கூடாத நாட்களில் இந்த ஓரையை ஃபிசிக்காக வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம். இப்போ மேச லக்னம் ALP லக்னம் போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து பெரும்பாலும் உங்களுக்கு ஒரு 50% வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் இணைந்து தான் அந்த மேச லக்னத்துக்கு செயல்படும். இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்த முடியாத நாட்கள் அல்லது ஃபேவராக அமையாத நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய நிகழ்வுகளில் சில பிரச்சனைகளை இதை ஏற்படுத்தும், தடைகளை ஏற்படுத்தும், தாமதங்களை ஏற்படுத்தும். இது குறிப்பாக வந்து நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த புதன் ஓரை வரக்கூடிய நாட்களையும் அந்த புதன்கிழமையும் தவிர்ப்பது அல்லது செவ்வாய் கிழமையும் செவ்வாய் ஓரையும் தவிர்ப்பது வந்து நல்லாயிருக்கும். இன்னும் குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் அங்கே இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளிகள், இப்போ அதில் இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளி எடுத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்களும், பரணி நட்சத்திரம் 4 பாதங்களும், கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் அந்த மேச லக்னத்தில் செயல்படக்கூடிய நட்சத்திர புள்ளிகளாக இருக்கும். இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பு லக்னம் மேச லக்னம் அஸ்வினி நட்சத்திரம் செயல்படுது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகர்கள் என்ன பண்ண முடியாதுன்னா இந்த சூரிய ஓரை பயன்படுத்த தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த குரு ஓரையோ சனி ஓரையோ எல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நாட்களில் தவிர்க்கிறது நல்லது. அது குறிப்பாக புதன்கிழமை செவ்வாய்க்கிழமையெல்லாம் வருது அப்படின்னு சொன்னால் அந்த நாட்களில் இந்த ஓரைகளை பயன்படுத்த தவிர்ப்பது நல்லது. அந்த இடங்கள்ல முக்கியமான நிகழ்வுகளை வந்து நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஒவ்வொரு ஓரைக்கும் ஒவ்வொரு வகையான பணிகள் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ செவ்வாய் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் செவ்வாய் ஓரைனாலே ஒரு வீர தீரம் சொல்லுவாங்க, கரடு முரடாக செய்யக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ ஒரு உடற்பயிற்சி செய்கிறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க அப்படின்னு சொன்னால் உடல் உழைப்பு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதை என்ன பண்ண முடியாதுன்னா ஒரு சுப காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்த முடியாது. இப்போ இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ஆர்குமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த நேரங்களில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சுக்கிரன் ஓரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்களை, ஒரு காதல் வயப்படுறது, ஒரு நண்பர்களோட உறவு முறைகளோட நம்ம வந்து பழகிறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியும். ஒரு நகை வாங்க போகிறீங்க, ஒரு பேங்கிங் போகிறீங்க அப்படின்னு சொன்னால் அனைத்து விதமான சுப காரியங்களுக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி குரு ஓரை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சுப காரியங்களுக்கு, ஒரு பேரிடத்துலேருந்து ஒரு நகை வாங்குறதுலேருந்து ஒரு திருமண காரியங்களுக்கு நம்ம முடிவு பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, அது சம்மந்தமான பயணங்களாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான சுப காரியங்களுக்கும் இந்த குரு ஓரை பயன்படுத்துவாங்க. இது நம்மளுடைய லக்னங்களுக்கு ஏற்றவாறு சாதகமாக அமைகிறதா அப்படிங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ண வேண்டும். இப்போ பரணி நட்சத்திரம் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இவர்கள் என்ன பண்ண முடியாது, இந்த சனி ஓரையோ புதனுடைய ஓரைகளோ பயன்படுத்த முடியாது. அதே மாதிரி சந்திர ஓரையோ செவ்வாய் ஓரையெல்லாம் இவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொன்னால் சாதகமாக அமையாது. குறிப்பாக வந்து அந்த புதன்கிழமையில வரக்கூடிய இந்த ஓரைகளை தவிர்க்கணும், செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய ஓரைகளை தவிர்க்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஸோ இது உங்களுடைய ஏற்பு லக்னத்திற்கு ஏற்றவாறு, உங்களுடைய இயங்கக்கூடிய நட்சத்திர புள்ளிக்கு ஏற்றவாறு இன்னும் நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஓரைகளை நீங்கள் எடுத்து பயன்படுத்துறீங்க அப்படின்னு சொன்னால் சில குறிப்பிட்ட கால நிலைகளில் இதை ஒரு சரியாக நம்ம பயன்படுத்தும் போது வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, நண்பர்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்களை நீங்கள் எளிமையாக பார்க்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.